எல்லாருக்கும் வணக்கங்க. இது அர்ஜுன் கார்டன். இங்கே பாருங்கள், இதில் வந்து கத்திரிக்காய் வச்சுருந்தாங்க, வரி கத்திரிக்காய். அது அப்படியே பட்டு போயிடுச்சு. இந்த மழைக்கு அப்படியே தண்ணி இதுவாகி அழுகி போயிடுச்சு. இப்போ இது இந்த மண்ணெல்லாம் தட்டிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் தான் அன்னைக்கு விதை போட்டேன் பார்த்தீங்களா, இந்த விதை சீக்கிரமாக முளைக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தேன் பாருங்க. அந்த விதை மூணு விதையுமே முளைச்சிட்டுங்க. இப்போ அதை தான் இது வந்து கொஞ்சம் பெரிய தொட்டி, இதில் ரெண்டு கன்றும் வைக்கலான்னு இருக்கேன். இப்போ இதில் தாங்க அந்த அவரை விதையை வைக்க வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதை வந்து நம்ம விதை அப்படியே போட்டு வச்சோம்னா, தொட்டியில போட்டு வச்சோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம தனியாக போட்டு வைக்கிறதா இருந்தால் பிடுங்கி வைக்க முடியல. இன்னொரு தொட்டியில் மொத்தமாக போட்டுட்டு வேறு இதில் பிடுங்கி வச்சோம்னா இது என்ன ஆகுது, செடி ரொம்ப வாடி ஒரு வாரம் கழிச்சு தாங்க துளுக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறது, எப்போ செடி வச்சாலும் இந்த மாதிரி போட்டு வச்சு தான் போட்டு வச்சு தான் விதையை போட்டு முளைச்ச உடனே எடுத்து நான் வைப்பேன். அது மாதிரி இதில் ரெண்டு வைக்கலான்னு இருக்கேன். இங்க பாருங்க, இது கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுருவோம். மண்ணே ஈரமாக தான் இருக்குது. அந்த சைடு ஒரு செடி வைப்போம். இனிமேல் பூ பூத்து காய் காய்க்கும் போது இந்த வீடியோ கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அர்ஜுன் கார்டன். நன்றி, வணக்கம்.